Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா மார்கழி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். இந்த மார்கழி மாதமானது டிசம்பர் பதினாறாம் தேதி அன்று பிறக்க போகுது. ஸோ இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அந்த வகையில் இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாற்றம் நடக்க போகுது, அவங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பா இந்த மார்கழி மாதத்தில் மீன ராசி நேயர்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத மீன ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. உங்களுடைய ராசிக்கு இந்த மார்கழி மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீன ராசி நேயர்களுக்கு கிரக நிலை இந்த மார்கழி மாதத்தில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசியில் குரு சஞ்சரிக்கிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் கேது, தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள் இந்த மார்கழி மாதம் மீன ராசி நேயர்களுக்கு இந்த மாதிரி தாங்க அமைந்திருக்கு. ஸோ உங்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன ராசியில புரட்டாதி நான்காம் பாதம், உத்திராடாதி மற்றும் ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் இந்த மார்கழியில் என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ மீன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அப்படி என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து பயனடைங்க. பொதுவாகவே மீன ராசி நேயர்கள் அடுத்தவர்களுக்கு உதவிகளை செய்ய தயங்காமல் செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எப்பொழுதுமே மீன ராசி நேயர்கள் மற்றவர்கள் கேட்காமல் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு குணம் கொண்ட நபர்ன்றனால உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் சின்ன விஷயத்தில் கூட மன கஷ்டம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் கோபம் வராமல் நீங்க நிதானமாக இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோபம் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் மீன ராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் அமைதியாக இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதனால நீங்க இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி நடந்து கொள்வது உங்க வாழ்க்கைக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக கண்டிப்பா இருக்க போகுது. வேற்று மொழி பேசும் நபரால் நன்மை இந்த காலகட்டத்தில் மீன ராசி நேயர்களுக்கு இருக்கலாம். புத்தி சாதுரியத்தால் எதையும் மீன ராசி நேயர்கள் கண்டிப்பா சமாளித்து வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நீங்க அனைத்துமே முறியடித்து வரக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த காலகட்டத்தில் மீன ராசி நேயர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். அதே போல மீன ராசி நேயர்கள் நீங்க நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால் உங்களுக்கு அடிக்கடி டென்ஷன் வரலாம். இந்த மாதிரி விஷயத்தில் நீங்க உங்களுடைய கோபத்தை குறைத்து கொள்வது உங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தாமல் இருக்குங்க. இதனால உங்களுக்கு எந்தவித மன கஷ்டமும் கண்டிப்பா வராது. அதே போல மீன ராசி நேயர்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதத்தில் வீண் விவாதங்கள் தோன்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனால நீங்க அதிக கவனமா இந்த காலகட்டத்தில் இருப்பது நல்லதுங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவாக இந்த காலகட்டத்தில் இருப்பார்கள். பிள்ளைகளின் நலனுக்காக நீங்க பாடாப்படுவீர்கள். விருந்தினர் வருகை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா உங்களுக்கு அதிகமாக இருக்க போகுது. தடைப்பட்டு வந்த திருமண காரியங்கள் சாதகமாக நடக்கலாம். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீன ராசி நேயர்களுடைய தொழில் வியாபாரம் இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து போட்டிகளும் நீங்கி நன்காக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய தொழில் வியாபாரத்துல எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலையில நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்திற்கு பக்கபலமாக முக்கியஸ்தர் ஒருவரது உதவி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கலாம். முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்களுக்கு ஆதரவு முழுமையா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீன ராசியில இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தாரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பார்க்கும் பொழுது கடுமையான வேலை சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கலாம். உத்தியோகம் காரணமாக வெளியில் தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமையலாம். அலுவலகத்தில் மீன ராசி நேயர்கள் எந்த அளவுக்கு அனுசரித்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளிடம் சொன்ன வாக்கை நீங்க காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குங்க. அதாவது சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் மீன ராசினியர்களுக்கு கண்டிப்பா அமையலாம். இந்த மாதிரி நீங்க நேர்மையா நடந்து கொண்டீங்கன்னா இதன் மூலம் உங்களுக்கு சலுகைகள், சில உயர்வுகள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க இந்த மாதிரி நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீன ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அவங்க வாழ்க்கையில என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பெண்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வருவதற்கு கொஞ்சம் தாமதமான காலம் கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்க கூட இருப்பவர்களிடம் எந்த விஷயத்தையும் சொல்லும் போது அதிக கவனத்துடன் சொல்லணும். உங்களுடைய ரகசியங்களை மற்றவர்களிடம் சொல்லாமல் இருப்பதே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனை, சிக்கல் இந்த மாதிரி வருவதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல உங்களுடைய பெயர் அவப்பெயரா ஆகுவதற்கு ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதனால மீன ராசியில இருக்கக்கூடிய பெண்மணிகள் இந்த காலகட்டத்தில் அதிக கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க.
உங்களுடைய ரகசியங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க சொல்லாமல் இருந்தாலே உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் கண்டிப்பா ஏற்படாது. அடுத்ததாக மீனம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லதுங்க. அதாவது உங்களுடைய கவனத்தை வேறு எந்த விஷயத்திலும் சிதற விடாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். மற்ற விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை சிதற விட்டீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுடைய வெற்றிக்கு ஒரு பிரச்சனையா வந்து நிற்கலாம். கவனம் சிதற விடாமல் படிப்பது மாணவர்களுக்கு வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் சக மாணவர்களிடம் பழகும்போது அதிக கவனம் உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில இருக்கக்கூடிய கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் பார்க்கும் பொழுது அனைத்து விதமான நிலைகளிலும் உங்களுக்கு நன்மையான பலன்கள் கிடைக்கலாம். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நீங்க தட்டி கழிக்காமல் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய வாய்ப்பு சிறு வாய்ப்பா இருந்தாலும் நீங்க அதை பயன்படுத்தி பார்த்தால் மட்டுமே அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். இதன் மூலம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கலாம். இதனால உங்க வாழ்க்கை ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையில கூட போகலாம். ஸோ முடிந்த அளவுக்கு கலைத்துறையை சேர்ந்தவர்கள் வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனம் ராசியில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை உங்களுக்கு வரலாம். உங்களின் பொருட்களை மிகவும் கவனமாக இந்த காலகட்டத்தில் பார்த்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல அரசியல்வாதிகள் உங்களுடைய வேலையில் கவனமுடன் செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். சோ மீன ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் மீன ராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா குருவிற்கு வியாழக்கிழமையில் கொண்ட கடலை நிவேதனம் செய்து வணங்கி வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நற்பலன்கள் கிடைக்கலாம். அதாவது வாரம் தோறும் தவறாமல் மீன ராசி நேயர்கள் வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்கு கடலையை நிவேதனமாக செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்க வாழ்க்கையில மன அமைதி கூட கிடைக்கலாம். அதாவது கடலையை வைத்து ஏதாவது ஒரு நிவேதனத்தை நீங்க குரு பகவானுக்கு படைத்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு மீன ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்ன பலன் கிடைத்திருக்கு, அவங்களுடைய தலையெழுத்து எப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
கண்டிப்பா மீன ராசி நேயர்கள் இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு இந்த மார்கழி மாதம் நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.